ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூடான சாதம், மீதம் உள்ள சாதத்தை கூட இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் செய்வீங்க. இது லஞ்சாக கூட ரெடி பண்ணிக்கலாம். நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, அதையும் கட் பண்ணி இதோட நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். என் வாய்ஸு கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்னா ஹெல்த் இஷ்யூனால் அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டாணி கார்ன் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருங்க. நான் வந்து பட்டாணி வேக வச்சு வச்சுருந்ததுனால இதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட இது. நல்லா இதோட மிக்ஸ் ஆகணும். இந்த ஸ்டேஜில் வந்து கார்னையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அது அதோட மிங்கிள் ஆகணும். ஆனோடனே இங்கிட்ட தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் மஞ்சள் தூள் வந்து 1/4 ஸ்பூன், சில்லி பவுடர் 1 ஸ்பூன், மல்லி 2 ஸ்பூன், பெப்பர் வந்து 1/2 ஸ்பூன், ஜீரகம் வந்து 1 ஸ்பூன் இதை வந்து நான் சேர்த்துருக்கேன். இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த வாசனை போகும் தண்ணிக்கு நல்லா இது பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்க சாதத்தை வந்து இதோட நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேவையான சால்ட்டு போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சாதத்தில் ஆல்ரெடி இருக்கும், நம்மளோட அந்த இதில் இருக்காது, அதனால் அதை சேர்த்துக்கோங்க. ஒரு டேஸ்டியான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you friends.